வாழ்க்கையில வந்து நடக்கிறதுனால, ஒரு விஷயம் நடக்கிறதுனால வர்ற பிரச்சனை வந்து 10% தான். அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அவர் சின்ன வயசுல வந்து ஏதோ தப்பு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட்டா பாத்ரூம்ல வச்சு அவரை பூட்டி வச்சுட்டு வந்து கிளம்பி இவர் வந்து அவருடைய தொழில் சார்ந்த வேலைகளுக்கு அவர் வந்து போயிட்டாரு. osho வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம் பாத்ரூம்குள்ளாரையே. அவங்க அப்பாவுக்கு வந்து அங்க இருந்து இருக்கவே முடியல. ரொம்ப டென்ஷன் ஆகி, என்னடா வீட்டிலேருந்து எந்த தகவலும் வரல, வேலை செய்யறவனும் வந்து எதுவும் இன்ஃபர்மேஷன் சொல்லலை, பாத்ரூம் கதவை திறந்து விட்டாங்களோ திறந்து விடலையோ, பையன் காணாம போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பதட்டத்தோட வந்து திரும்பி வந்து வந்து கதவை தட்டியிருக்காரு. இன்னொரு இன்சிடென்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏதோ தப்பு செஞ்சுட்டாருன்னு சொல்லி அவங்க ஸ்கூல் டீச்சர் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்குறதா, இந்த ஸ்கூலை சுற்றி 7 ரவுண்டு வா அப்படின்னு சொல்லி punishment கொடுத்துருக்காங்க. அவர் உடனே 7 ரவுண்டு எதுக்கு, நான் 17 ரவுண்டு வர்றேன்.